டே வாசு, என்னடா காலேஜ்க்கு நேரம் ஆச்சு, இன்னும் இந்த கீதாவை காணுமே. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் வேற, சரோஜா மிஸ்ஸோட கிளாஸ். இவ்ளோ லேட்டா இவ வந்தா என்ன நடக்கும் தெரியும்ல
அப்படின்னு பயந்து போனா ரமேஷ். அதை பார்த்த வாசு,
டேய் ரமேஷ், எதுக்குடா பயப்படுற? நம்ம கரெக்டான டைம்க்கு தான் காலேஜ்க்கு போவோம், எதுவும் நடக்காது
அப்படி ரமேஷ்க்கு தைரியம் சொன்னா வாசு. அப்போ அவங்க ஃப்ரெண்ட் கீதா நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது ரோட்ல ஒரு போற பைக் அவ மேல மோதி சின்னதா காயம் ஏற்பட்டுடுச்சு கீதாக்கு. அதை பார்த்து பயந்து போனா ரமேஷ்.
டேய் அங்க பாருடா, நம்ம கீதாவை யாரோ பைக்ல இடிச்சிட்டு போயிட்டாங்க. பாவம் அவளுக்கு அடிபட்டுடுச்சு, வாடா போலாம்.
அப்படி பதறி போய் ரெண்டு பேரும் கீதா கிட்ட போனாங்க. கீதாவோட முட்டியில இருந்து கொஞ்சமா ரத்தம் வர ஆரம்பிச்சுது. அவ அழுதுகிட்டு இருந்தா. பயந்து போன வாசு ரமேஷ்,
ஐயோ ரத்தம் வருது, வா டாக்டர் கிட்ட போலாம்.
அப்படி ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் கீதாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் டாக்டர் அவளுக்கு கட்டு போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறமா,
கீதா, உனக்கு தான் இன்னைக்கு அடிபட்டிருக்குல கையில, பேசாம நீ கிளம்பி வீட்டுக்கு போ, நாங்க ரெண்டு பேரும் காலேஜ்க்கு போய்க்கிறோம்
அப்படின்னு சொன்னா ரமேஷ். அதுக்கு கீதா, ஐயோ இன்னைக்கு லீவ் எடுக்க சொல்றியா என்ன? முடியவே முடியாது. ஃபர்ஸ்ட் கிளாஸ் யாரோடதுன்னு தெரியல, சரோஜா மிஸ்ஸோடது. நான் மட்டும் அவங்க கிளாஸை கட்டடிச்சு லீவ் எடுத்தேன்னு தெரிஞ்சுதுன்னு வச்சுக்கோ, அவங்க என்னென்னலாம் என்ன பாடுபடுத்துவாங்களோ. நான் லீவ் எடுக்கிறேன், உங்க கூட காலேஜ்க்கே வரேன். அப்படி வாசு ரமேஷ் ரெண்டு பேரும் வேணான்னு எவ்வளவோ சொல்லியும் கீதா அவங்களோட காலேஜ்க்கு போனா. அன்னைக்கு காலேஜ்க்கு சரோஜா மிஸ் கூட கொஞ்சம் லேட்டாக தான் வந்தாங்க. இதை கவனிச்ச பிரின்சிபல் சார் சரோஜா மிஸ் கிட்ட இப்படி கேட்டாரு.
என்ன கீதா மேடம், நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன், தினமும் காலேஜ்க்கு லேட்டா வரீங்க, சிலபஸ் கூட நீங்க இன்னும் முடிக்கலையாமே
அப்படின்னு பிரின்சிபல் சார் சரோஜா மிஸ்ஸை திட்டினாரு. இதனால சரோஜா மிஸ் பயங்கர கோவமா இருந்தாங்க. சாரி சார், இனிமேல் நான் லேட்டாவே வரமாட்டேன் அப்படி சொல்லிட்டு கிளாஸ்க்குள்ள போயிட்டாங்க சரோஜா டீச்சர். அவங்க வந்தோடனே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் அவங்கள பயந்து பயந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சரோஜா டீச்சர், என்ன எல்லாரும் என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? ஆ, நான் கொடுத்த ஹோம்ஒர்க்கை முடிச்சிங்களா இல்லையா? எஸ் மேம், நாங்கள் முடிச்சிட்டோம். அப்படியா, சரி, ஒவ்வொருத்தரா வந்து உங்க ஹோம்ஒர்க்கை என்கிட்ட காட்டுங்க. சரோஜா மிஸ் வெளியே சொல்லிட்டு மனசுக்குள்ளே இப்படி நினைச்சாங்க, இன்னைக்கு ஒருத்தராவது ஹோம்ஒர்க் முடிக்காம இருக்கட்டும், அவங்களுக்கு இருக்கு என்கிட்ட. அப்படி சரோஜா மிஸ் எல்லாரோட ஹோம்ஒர்க்கையும் ரொம்ப கோவமா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப வெண்ணிலா அவங்கள பார்த்து பயந்துக்கிட்டு நடுங்கிட்டு இருந்தா. அதை கவனிச்ச சரோஜா டீச்சர், இவ பயப்படுறத பார்த்தா இவ கண்டிப்பா ஹோம்ஒர்க் பண்ணிருக்க மாட்டா அப்படின்னு நினைச்சு சரோஜா டீச்சர் வெண்ணிலா கிட்ட போய், வெண்ணிலா எந்திரி, எந்திரிச்சு நில்லு அப்படி டீச்சர் சத்தமா சொல்லவோ வெண்ணிலா எந்திரிச்சு நின்னா. எதுக்கு ஹோம்ஒர்க் பண்ணல நீனு? தினம் தினத்துக்கு என் மேல இருக்க பயம் எல்லாம் குறைஞ்சிருச்சு உன்ன. அப்படி கொம்பால ஒரு அடி அடிச்சாங்க வெண்ணிலாவ. அதுக்கு பயந்த வெண்ணிலா, டீச்சர் நான் ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சிட்டேன் டீச்சர். அப்படி வெண்ணிலாவை செஞ்ச ஹோம்ஒர்க்கை சரோஜா டீச்சர் கிட்ட காட்டினா. அதை பார்த்த மேடம், அதான் ஹோம்ஒர்க்கை முடிச்சிருக்கல, அப்புறம் எதுக்கு பயந்த உன்ன அப்படி சொல்லிட்டு மறுபடியும் வெண்ணிலாவை அடிச்சாங்க அவங்க. இன்னொன்னு தடவை என்னை கன்ஃபியூஸ் பண்ண அப்புறம் இருக்கு உனக்கு, உக்காரு. வெண்ணிலா அழுதுகிட்டே அப்படியே உட்காந்துட்டா. என்ன இன்னைக்கு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஹோம்ஒர்க்கை முடிச்சிருக்காங்களே, இப்ப என்ன பண்றது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க கீதா டீச்சர். அப்பதான் வாசு, ரமேஷ், கீதா 3 பேரும் கிளாஸ்க்கு வெளியே நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் ஸ்கூலுக்கு வந்தாங்க. அவங்க சரோஜா மிஸ்ஸை பார்த்து அவங்க ரொம்ப பயந்து நடுங்கிட்டு இருந்தாங்க. இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
டேய், எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா
அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது சரோஜா அப்பதான் அவங்கள கோவமா திரும்பி பார்த்தாங்க. அவங்க கிட்ட, ஆஹா, என் கோவத்துக்கு ஏத்த மாதிரி கிடைச்சிருக்கீங்க நீங்க அப்படி சொல்லிட்டு அவங்க பக்கத்துல போய் ஒரு பெரிய கொம்பு ஒன்று எடுத்துக்கிட்டு, என்ன டைம்க்கு வந்திருக்கீங்க 3 பேரும்? காலேஜ் ஆரம்பிச்சு ரொம்ப நேரம் ஆகுது, இப்பதான் வருவாங்களா? உங்க 3 பேரையும் படிக்க காலேஜ் காமிச்சா நீங்க ஊர் சுத்திக்கிட்டு காலேஜுக்கு வரீங்க அப்படின்னு சரோஜா மிஸ் அவங்கள திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து பயந்தாங்க ஸ்டூடெண்ட்ஸ். அப்ப வாசு,
மேடம், நாங்க எங்கேயும் ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு வரல. கீதாவோட கையில அடிபட்டுடுச்சு, அதான் அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் கட்டு கட்டிக்கிட்டு அவங்க 3 பேரும் வரோம்
அப்படின்னு அவங்க 3 பேரும் சொன்னாங்க. ஆனா சரோஜா மட்டும் அவங்க சொல்ற எதையுமே நம்பாம, ஆஹா நல்லா கதை கட்டுற நீனு உன்ன. டீச்சர் அப்படி அவங்க கையில இருந்த கொம்பால வாசுவை அடிச்சாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் அதை பார்த்து ரொம்பவும் பயந்து போனாங்க. அப்ப கீதா கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுக்கிட்டு, மேம், வாசு ரமேஷையும் அடிக்காதீங்க, அவங்க சொல்றதெல்லாம் உண்மைதான், வேணா என் கையில கட்டியிருக்க கட்டை பாருங்க அப்படி அவ கையை நீட்டி காட்டினா கீதா. வாசு, ரமேஷ் எல்லாம் இருந்தாங்க. டீச்சரும் அவ கையை பார்த்துட்டு நல்லா இழுத்து பிடிச்சி, ஓஹோ, இங்க தானே உனக்கு அடிபட்டிருக்கு அப்படி கீதாக்கு அடிபட்டிருக்க இடத்துல நல்லா அழுத்துனாங்க. அப்ப கீதா, மேம் வலிக்குது மேம், ப்ளீஸ் மேம் விடுங்க மேம் அப்படின்னு கீதா துடிச்சுக்கிட்டு இருந்தா. அதை பார்த்து கூட சரோஜா சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. அச்சச்சோ வலிக்குதா அப்படி மறுபடியும் கீதாவோட கையை முறுக்குனாங்க. அப்ப கீதா கையிலேருந்து ரத்தம் வந்தது. இதை பார்த்த ரமேஷ், வாசு,
ஐயோ, கீதா கையில இருந்து ரத்தம் வருது மேடம், அவங்கள விட்டுடுங்க மேடம்.
என்னடா உன்னை அடிக்கலன்னுட்டு நீ கவலைப்படுறியா என்ன அப்படின்னுட்டு சரோஜா டீச்சர் கீதாவை அடிக்கிறத விட்டுட்டு ரமேஷோட கையை முறுக்கி அடிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க கோவம் போற வரைக்கும் எல்லாரையும் அடிச்சாங்க. ஆஹா, இப்ப என் மனசுக்கு எவ்வளோ நிம்மதியா இருக்கு. அதான் மனுஷங்களுக்கு எந்த எமோஷன் வந்தாலும் அதை உடனே வெளிப்படுத்தணும். அப்படி ரொம்ப நிம்மதியானாங்க சரோஜா டீச்சர். இப்படி காலையில நடந்துருச்சே அடி வாங்கிட்டோமே நினைச்சு கீதா, ரமேஷ், வாசு, வெண்ணிலா 3 பேரும் ரொம்ப கவலைப்பட்டாங்க. இப்படி சரோஜா டீச்சர் தினமும் யாரையாவது டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. பசங்க ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஒரு நாளைக்கு கீதா, ரமேஷ், வாசு, வெண்ணிலா எல்லாரும் மீட் பண்ணாங்க. அப்ப கீதா, நாளைக்கு என் வீட்டில் துர்க்கை அம்மனோட விக்கிரகத்தை வச்சு பூஜை செய்ய போகிறாங்க, நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக வரணும். அப்படி அவங்க 3 பேரையும் வீட்டுக்கு கூப்பிட்டா கீதா. அடுத்த நாளைக்கு தசரா பண்டிகை ஆரம்பிச்சுது. 3 பேரும் கீதா வீட்டுக்கு போனாங்க. அங்க இருக்க துர்க்கை அம்மனை பார்த்துட்டு 3 பேரும், அம்மா துர்கா தேவி, தினமும் சரோஜா டீச்சர் எங்களை டார்ச்சர் பண்றதை எங்களால தாங்க முடியல, நீ தான் அவங்க மனசை மாத்தணும் துர்க்கை அம்மா, ப்ளீஸ் துர்க்கை அம்மா. கீதா அப்படி வேண்டதை பார்த்துட்டு மீதி இருந்த 3 ஃப்ரெண்ட்ஸும் அவளை மாதிரியே துர்க்கை அம்மன் கிட்ட சரோஜா மிஸ்ஸோட மனசை மாத்துங்க, அவங்களுக்கு நல்ல புத்தி சொல்லுங்கன்னு வேண்டிக்கிட்டாங்க. அடுத்த நாள் கீதா, ரமேஷ், வாசு, வெண்ணிலா எல்லாரும் காலேஜுக்கு போனாங்க. ஸ்டூடெண்ட்ஸோட மார்க் எல்லாம் வந்தது. அதை பார்த்து எல்லாரையும் அடிச்சாங்க சரோஜா மிஸ். அப்ப கீதா கிட்ட வந்தாங்க. என்னம்மா கீதா, 100க்கு 95 தான் வாங்கியிருக்க, மீதி இருக்க 5 மார்க் எங்க, ஏன் மார்க் கம்மியாச்சு அப்படி சொல்லி கொம்பை எடுத்து கீதாவை கொம்பால அடிச்சாங்க சரோஜா. அப்போ அவ வேண்டிக்கிட்ட போது துர்கா தேவி அவக்குள்ள வந்தாங்க. கீதாவை அவங்க அடிக்க அடிக்க கீதாக்கு வலிக்கல, ஆனா மறுபடியும் சரோஜாக்கு தான் அது திரும்பி வலிச்சுது. சரோஜா அவங்களுக்கு வலிச்சாலும் கீதாவை அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அவக்கு துர்கா தேவின்றது அவங்களுக்கு தெரியாது. ஏய், என்ன ஒன்னு அடிச்சா எனக்கு வலிக்குது ஒன்னா அப்படின்னுட்டு பயங்கரமா அடிச்சாங்க கீதாவை. ஆனா அந்த வலி எல்லாம் சரோஜா டீச்சருக்கு தான் போச்சு, கீதாக்கு போல. சரி வாசுவை அடிச்சு பார்க்கலான்னுட்டு வாசு அடிக்க போனாங்க. அப்போ துர்க்கை அம்மன் வாசுக்குள்ள வந்தாங்க. வாசுவை அடிக்கும் போது அந்த வலி எல்லாம் சரோஜா மிஸ்க்கு தான் போய் சேர்ந்தது. என்ன இது, இவங்களை அடிச்சா எல்லா வலியும் எனக்கு தான் வருது, அடியும் எனக்கு தான் வருது அப்படின்னு நினைச்ச சரோஜா அவங்க கிட்ட, உங்க 4 பேர் கதையையும் இன்னைக்கு இல்ல நாளைக்கு பாத்துக்கிறேன் அப்படி சொல்லிட்டு சரோஜா அன்னைக்கு அங்கிருந்து ஸ்கூல்ல இருந்து போயிட்டாங்க. அடுத்த நாள் வந்து 4 பேரை அடிச்சாங்க. ஆனாலும் அந்த வலி எல்லாம் சரோஜா மிஸ்க்கு தான் வந்தது. நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு சரோஜா தூங்க போகும்போது, என்ன அந்த 4 பேரை அடிச்சா எனக்கு தான் வலிக்குது, இவங்க 4 பேரையும் நாளைக்கு அப்படி அவங்களுக்கு திட்டிக்கிட்டே தூங்குனாங்க சரோஜா மேடம். அவங்களுக்கு அன்னைக்கு கனவுல கீதா ரூபத்துல இருக்க துர்க்கையம்மன் வந்து, சரோஜா நீ பண்ற தப்பு உனக்கு புரியலையா? குழந்தைகள் மாணவர்கள் தப்பு பண்ணா ஒரு ஆசிரியையா இருந்து திருத்த வேண்டியது உன் கடமை. ஆனா இப்படிப்பட்ட நீயே இப்படி தப்பு பண்ணா எப்படி, இனி அது திருந்து அப்படி சொல்லிட்டு மாயமாயிட்டாங்க துர்க்கை அம்மன். அப்ப சரோஜா தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு ரொம்ப பயந்து நடுங்கி போனாங்க. அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா, இனி நான் யாரையுமே அடிக்க மாட்டேன், என்னோட கோவத்தை ஸ்டூடெண்ட்ஸ் மேல காட்ட மாட்டேம்மா அப்படி திருந்தினாங்க சரோஜா டீச்சர். அன்னிலிருந்து அவங்க யாரையும் அடிக்கல, யாரையும் திட்டல. நந்தவனபுரோன்ற ஊர்ல வெண்ணிலா, ஹாசினி அப்படின்னு 2 தோழிகள் இருந்தாங்க. 2 பேரும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தர் மேல ஒருத்தர் உயிரா இருப்பாங்க. ஒருத்தர் மேல ஒருத்தர் ரொம்ப மரியாதையாகவும் இருப்பாங்க. வெண்ணிலாவும் ஹாசினியும் கதைகள் பேசுவாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. ஒன்னாதான் காலேஜ்க்கு போவாங்க, ஸ்கூலுக்கு கூட ஒன்னாதான் போயிட்டு இருந்தாங்க. ஒரே பெஞ்சில் தான் உட்காருவாங்க, ஒன்னாதான் சாப்பிடுவாங்க. இப்படி ஒத்துமையா இருந்தாங்க ரெண்டு பேரும். ஒரு நாளைக்கு போஸ்ட்மேன் பொண்ணு ஹாசினி ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டேன்னு கிரீட்டிங் கார்டில் எழுதிட்டு அந்த கிரீட்டிங் கார்டை வெளியே எடுத்துட்டு வந்தா. அப்பதான் அவளோட அப்பா நாராயணன் சைக்கிளில் அவங்க அம்மா கொண்டு வர லஞ்ச் பாக்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. ஹாசினி அங்கே வரவும் நாராயணன் அவகிட்ட,
என்னம்மா, வெண்ணிலா வீட்டுக்கு போறியா?
ஆமாப்பா, நம்ம இந்த ஊருக்கு வந்து ரொம்ப வருஷம் ஆச்சுல. இந்த ஊருக்கு வந்ததுலேருந்து ஆரம்பிச்சுது வெண்ணிலாவோட ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு. இன்னி வரைக்கும் ரெண்டு பேரும் ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம். நல்லபடியாக இருக்கு எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்.
ஆமா ஆமா, உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்க்கும்போது எனக்கே சந்தோஷமா இருக்கும். நீயும் வெண்ணிலாவும் என்னைக்கும் இதே மாதிரி இருக்கணும்
அப்படின்னு நாராயணன் ஹாசினி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும் போது சரோஜா லஞ்ச் பாக்ஸை எடுத்துக்கிட்டு வெளியே வந்தாங்க. அவங்க அவர்கிட்ட, என்னங்க நீங்க ஒன்று பண்ணுங்க, ஐஸ் கட்டி எடுத்துட்டு வந்து ரெண்டு பேரையும் அது மேலே உட்கார வைங்க. ஹாசினியும் வெண்ணிலாவையும் ரெண்டு பேரும் ரொம்ப கூலா இருப்பாங்கங்க.
சரோஜா, உனக்கு எதுக்கு வெண்ணிலாவை பார்த்தாலே எப்ப பார்த்தாலும் கோவம் வருது? அவ என்ன நம்ம வீட்டுக்கு வந்து தினமுமா சாப்பிட்டுட்டு இருக்கா? என்னைக்காவது ஒரு நாள் தான் வரா. அவ வர நாள்ல டீ காஃபி கூட இல்ல, ஒரு தண்ணி கூட கொடுக்க மாட்டே குடிக்கிறதுக்கு.
எனக்கு அந்த பொண்ணை பிடிக்கலங்க. டீ காஃபி என்ன தண்ணி கூட கொடுக்க பிடிக்கல. அதனால தான் அவகிட்ட சரியா பேசக்கூட மாட்டேன் நான்.
சரோஜா, இங்க பாரு, வெண்ணிலாக்கும் நம்ம பொண்ணுக்கும் ஒரே வயசுதான். வெண்ணிலாக்கு பாவம் அப்பா இல்ல, அவங்க அம்மா கூலி வேலை செய்யறாங்க. அந்த காசுல கஷ்டப்பட்டு பணம் சேர்த்து வச்சு அவளை டவுன்ல இருக்க பிரைவேட் காலேஜ்ல படிக்க வைக்கிறாங்க. நம்ம பொண்ணோட அவ படிக்கிறா. அப்படிப்பட்டவள நம்ம பாராட்டதான் செய்யணும், நம்ம தான் பாத்துக்கணும்.
ஆமாம்மா, வெண்ணிலா என்னை விட சூப்பரா படிப்பாம்மா. ஒரு தடவை அவளுக்கு சொல்லி கொடுத்தா போதும், சூப்பரா மண்டையில ஏத்திப்பா தெரியுமா. நல்ல ஞாபக சக்தி அவளுக்கு. அவ சூப்பரா எழுதவும் செய்வா. போதும் போதும், அப்பாவும் பொண்ணும் அவளை பத்தி புகழ்ந்து பேசுறதெல்லாம் என்னவோ பண்ணுங்க போங்க அப்படின்னு சரோஜா அம்மா லஞ்ச் பாக்ஸ் கொடுத்துட்டு அங்கிருந்து போயிட்டாங்க.
ஹாசினி, காலேஜ்க்கு ஜாக்கிரதையா போயிட்டு வா. ஐயோ, உன்கிட்ட ஒன்னு சொல்ல மறந்துட்டு பாரு. இந்த ஊர்ல நம்ம இன்னும் 2 நாள் தான் இருப்போம். எனக்கு சிட்டிக்கு டிரான்ஸ்ஃபர் வந்துருச்சு. நம்ம 2 நாள்ல இங்க இருந்து கிளம்பிடுவோமா?
நாராயணன் அப்படி சொன்னோன்னா ஹாசினி மூஞ்சி சுருங்கி போயிடுச்சு. கண்கள்ல இருந்து கண்ணீர் வந்தது. அதை பார்த்த நாராயணன் அவர்கிட்ட,
ஹாசினி, நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு டிரான்ஸ்ஃபர் வந்துருச்சு. வெண்ணிலா கிட்ட போயிட்டு வரோன்னு சொல்லு. சரி, ஜாக்கிரதையா காலேஜ் போயிட்டு வான்னு.
ஆ சரிப்பா அப்படி சொல்லிட்டு நாராயணன் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அவர் போனதுக்கு அப்புறம் ஹாசினி சோகமா நடந்து பஸ் ஸ்டாண்ட் கிட்ட வந்தா. பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தா வெண்ணிலா காலேஜ் புக்ஸோட சேர்ந்து கிரீட்டிங் கார்டோட ஹாசினிக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தா. ஹாசினி அங்க வந்ததும் ரொம்ப சந்தோஷமா வெண்ணிலா அவகிட்ட போனா. ஹாசினி, ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே அப்படி ரொம்ப சந்தோஷமா வெண்ணிலா அவ கொண்டு வந்த கிரீட்டிங் கார்டை ஹாசினி கிட்ட கொடுத்தா. ஹாசினி சின்னதா சிரிச்சு வாங்கினா அந்த கிரீட்டிங் கார்டை. Thank you Vennila, happy friendship day.
அப்படி ஹாசினியும் அவ கொண்டு வந்த கிரீட்டிங் கார்டை வெண்ணிலா கிட்ட கொடுத்தா. கவலைப்படாத ஹாசினி, நீ சிட்டிக்கு போனாலும் எந்த ஊருக்கு போனாலும் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் மாறவே மாறாது. எப்பயும் நம்ம இப்படிதான் அன்பா இருப்போம். வெண்ணிலா, அது அது வந்து எனக்கு தெரியும் ஹாசினி, உங்க அப்பாவுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிருச்சு சிட்டிக்கு. இன்னும் 2-3 நாள்ல கிளம்பிடுவீங்க. தெரிஞ்சும் கூட நீ எப்படி இப்படி கவலையே இல்லாம இருக்க? எப்படி வெண்ணிலா? அதுதான் ஃப்ரெண்ட்ஷிப். அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது பஸ் வந்தது. ரெண்டு பேரும் பஸ்ல ஏறி காலேஜ்க்கு போயிட்டு இருந்தாங்க. கதைகள் பேசிக்கிட்டே போயிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு காலேஜ்க்கு ரீச் ஆனதும் கிளாஸ் ரூம் உள்ள மற்ற பசங்களோட பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் ஜூனியர் லெக்சரர் ஸ்ரவந்தி வந்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டேல, ஸோ எல்லாருக்கும் ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே அப்படின்னு டீச்சர் சொன்ன உடனே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டேன்னுட்டு கத்துனாங்க. அப்ப டீச்சர் அவங்க கிட்ட, ஓகே ஓகே, இப்போ ஃப்ரெண்ட்ஷிப் டே பத்தி ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொருத்தர் சொல்லணும். முதல்ல ஹாசினி தான் ஃப்ரெண்ட்ஷிப் டே பத்தி சொல்வா, சொல்லுமா. டீச்சர் அப்படி சொன்னோன்னா ஹாசினி எந்திரிச்சு நின்னா. ஹாசினி வெண்ணிலாவை பார்த்துட்டு, ஒரே அம்மா அப்பாவுக்கு பிறந்திருந்தாதான் அக்கா தங்கச்சியா அண்ணன் தம்பியா இருக்கணுன்றது அவசியம் இல்லை. ஒரு நல்ல ஃப்ரெண்ட் கூட நமக்கு அக்கா மாதிரி அம்மா மாதிரி தான். எனக்கு அப்படிதான் வெண்ணிலாவும். Happy friendship day Vennila. Hasini அப்படி சொன்னோன்னா எல்லாரும் அவளுக்கு கிளாப் பண்ணாங்க. அப்புறம் டீச்சர், ஓகே ஓகே, இப்போ வெண்ணிலா வந்து ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி பேசுவா. கண்கள் என்னோடதுன்னா கண்ணீர் உன்னோடது, சிரிப்பு என்னோடதுன்னா அது காரணம் காரணம் உன்னோடது. Happy friendship day Hasini. அப்படி அந்த நாள் முழுக்க எல்லாரும் ஃப்ரெண்ட்ஷிப் டே கதைகளை பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலாவும் ஹாசினியும் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து நின்னாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பெரிய பொறுமையை நினச்சி கவலைப்பட்டாங்க. அப்புறம் ஒவ்வொருத்தர் ஜேர்னியில் ஒவ்வொருத்தர் போயிட்டாங்க. வருடங்கள் போச்சு. எல்லாரும் பெரியவங்களா ஆனாங்க. வெண்ணிலா சுதாகர்னு ஒரு குடிகாரனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அவங்க ரெண்டு பேரும் சிட்டிக்கு வந்தாங்க. ஒரு துணி கடையில அவ வேலை பார்த்தா. ஒரு நாள் ராத்திரி தரையில தூங்கிட்டு இருக்கும் போது அவளுக்கு அழுக வந்தது. கடவுளே, என்ன சோதனை எனக்கு இது! படிப்பை நிற்பாட்டிட்டு எனக்கு ஒரு குடிகாரனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி சூழ்நிலையை உண்டாக்குன. இப்போ நான் இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ என்ன பார்த்துக்கணும், என் புருஷனை நான் பார்த்துக்கணும், வயத்துல வளர்ற என் குழந்தையும் நான் பார்த்துக்கணும். எப்படி நான் எல்லாத்தையும் சமாளிக்க போறேனே தெரியலையே கடவுளே. எவ்வளோ நாளைக்கு நான் இப்படி கஷ்டப்படணும்? அப்படி அழுதுகிட்டே தூங்கிட்டா வெண்ணிலா. அவளுக்கு மனசு பாரமா இருந்ததுனால நல்லா ஆழ்ந்து தூங்கிக்கிட்டும் இருந்தா, கவலையோடையும் இருந்தா. அப்பதான் சுதாகர் நல்லா குடிச்சிட்டு வீட்டு கதவை வந்து தட்டினாரு.
ஏ வெண்ணிலா, வந்து கதவை தர. எவ்வளோ நேரம் வெளியே நிக்கிறது? ஆஹா, என் மேல இருக்க பயம் உனக்கு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சீக்கிரம் வந்து கதவை தர
அப்படின்னு சுதாகர் கத்தி கத்தி கதவை டமால் டமால்னு தட்டிக்கிட்டு இருந்தாரு. அந்த சத்தம் கேட்டு ஹவுஸ் ஓனர் ராமு ஐயா அங்க வந்தாரு. குடிச்சிட்டு இருந்த சுதாகரை பார்த்து,
டேய் சுதாகர், நல்லா குடிச்சிட்டு வந்திருக்கியா? இப்படி கதவை தட்டுற, கதவு உடைஞ்சு போயிட்டா என்ன பண்ணுவ? என்ன என்ன குடிகாரன் சொல்றியா? நான் உன்னை என்ன பண்றேன்னு பாரு. ஏ வெண்ணிலா, வந்து கதவை தர, கதவை தர.
அப்படி சுதாகர் ஓனர்கிட்டயும் ரொம்ப கத்தி பேசினா. திரும்ப கதவை டமால் டமால்னு அடிச்சான். ஓனருக்கு பயங்கர கோவம் வந்து சுதாகரை அடிச்சாரு. சுதாகர் கீழே விழுந்துட்டான். அதுக்கப்புறமா வெண்ணிலா உள்ள இருந்து வெளியே வந்தா. ஓனர் சுதாகரை திட்டிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு வெண்ணிலா அவர்கிட்ட, அப்பா உங்களுக்கு தான் அவரை பத்தி தெரியுமேப்பா, அவர் நல்லா குடிச்சிருக்காரு, என்ன சொன்னாலும் அவருக்கு ஏறாதுப்பா, நான் அவரை உள்ள கூட்டிட்டு போயிடுறேன், நீங்க போய் தூங்குங்கப்பா, நான் பாத்துக்கிறேன்ப்பா.
இங்க பாருமா வெண்ணிலா, உன் முகத்துக்காக உன் புருஷனை அவன் விட்டுற. இன்னொன்னு தடவை இந்த மாதிரி அவன் பட்டான்னு வச்சுக்கோ, போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவான் அவனை.
அப்படி சொல்லிட்டு ஓனர் அங்கிருந்து போயிட்டாரு. வெண்ணிலா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு சுதாகரை வீட்டுக்குள்ள இழுத்துட்டு வந்தா. அதுக்கப்புறமா அவனையும் படுக்க வச்சுட்டு வெண்ணிலாவும் தூங்க போனா.
ஏ வெண்ணிலா, நீ என்ன தூங்க போயிட்ட? எனக்கு பசிக்குது, வந்து எனக்கு சாப்பாடு பரிமாறு.
எல்லாம் அங்கதாங்க இருக்கு, நீங்களே வச்சு சாப்பிட்டுக்கோங்க, எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல.
ஏ, உன் நாடகம் எல்லாம் எனக்கு நல்லா தெரியும். உனக்கு சம்பாதிக்கிறோன்ற திமிரு ஜாஸ்தி. உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
அப்படின்னு சுதாகர் அவர் காலால வெண்ணிலாவை எட்டி உதைச்சாரு. வெண்ணிலா பாவம் அழுதுகிட்டே அப்படியே தூங்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் சுதாகர் சாப்பாடு எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாரு. ஒரு நாளைக்கு ஹாசினி அவளோட கார்ல நந்தவனபுரத்துல இருக்க வெண்ணிலாவோட குடிசை கிட்ட வந்தா. அங்க பார்த்தா யாருமே இல்ல. அப்போ ஒரு வயசான பாட்டி அங்க போனாங்க. ஹாசினி அவங்க கிட்ட வெண்ணிலா பத்தி கேட்டா. ஓ, வெண்ணிலாவாமா, பாவம் அந்த பொண்ணு. அவங்க அம்மா ஒரு குடிகாரனுக்கு அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவ தினமும் குடிச்சிட்டு வந்து இவளை அடிப்பான். இவ படுற கஷ்டம் தாங்க முடியாம அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. இப்ப அந்த குழந்தை எங்க இருக்கோ இல்லையோ. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க சொன்னாங்க அவ சிட்டிக்கு போயிட்டான்னுட்டு. அப்படி சொல்லிட்டு அந்த பாட்டி அங்கிருந்து போயிட்டாங்க. ஹாசினி வெண்ணிலாக்கு நடந்த கொடுமையை நினைச்சு அழுதுகிட்டே காரை ஓட்டிக்கிட்டு அவ வீட்டுக்கு போயிட்டா. அப்படியே நாட்கள் மாதங்கள் போச்சு. வெண்ணிலாக்கு இப்போ 7 மாசம். டாக்டர் அவளை ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருந்தாரு. ஆனா வெண்ணிலா அந்த கடையில வேலை பார்த்துக்கிட்டு சேலரி எடுத்துட்டு வந்து சுதாகர் கிட்ட கொடுப்பா. சுதாகர் அதை குடிச்சு குடிச்சு நல்லா அவ காசையே அழிப்பான். இப்படி இருக்க கணவரை பார்த்து அவ கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு வெண்ணிலா வேலை செய்யற அந்த துணி கடைக்கு ஹாசினி வந்திருந்தா. வெண்ணிலா அங்க இருக்கிறத பார்த்து ஹாசினி ரொம்ப சந்தோஷப்பட்டு ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. வெண்ணிலா, உன்னை பார்க்க எத்தனை தடவை நான் ஊருக்கு போனேன் தெரியுமா? என் அம்மா இறந்ததுக்கு அப்புறமா அந்த ஊருக்கும் எனக்கும் இருக்க பந்தமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு வெண்ணிலா சொல்லிக்கிட்டு இருக்கும் போது சுதாகர் அங்க காசு கேட்டு வெண்ணிலாவை பார்க்க வந்தாரு. அவரு ரொம்ப சத்தம் போட்டு காசு கேட்டாரு வெண்ணிலா கிட்ட. வெண்ணிலா கொடுக்க முடியாதுன்னு சொல்லவும் அவளை பயங்கரமா எல்லார் முன்னாடியும் திட்டவும் அடிக்கவும் ஆரம்பிச்சாரு. அதை பார்த்து கோவப்பட்ட ஹாசினி, ஏ நீ எல்லாம் மனுஷன் தானா? அவ மாசமா இருக்கா, அவளை போய் அடிக்க வர? இன்னொரு தடவை உன் மேல கைய வச்ச அவ்வளவுதான் சொல்லிட்டேன். வேண்டாம் வேண்டாம் ஹாசினி, அவரை விட்டுடு.
நீ என்னடி எப்படி இருக்கா? நல்லா படிக்கிற பொண்ணு நீனு இந்த கடையில வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்க. முதல்ல நீ என் கூட கிளம்பி வா அப்படின்னு ஹாசினி வெண்ணிலாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் வயிறு நிறைய அவருக்கு நல்ல சாப்பாடு போட்டா. கொஞ்ச நேரம் வெண்ணிலாவை தூங்கி ரெஸ்ட் எடுக்கவும் சொன்னா. வெண்ணிலா தூங்கிட்டு இருக்கும்போது கான்ஸ்டபிள் சுதாகரோட ஹாசினி வீட்டுக்கு வந்தாரு.
நான் இனிமேலு நானு வெண்ணிலாவை நல்லா பாத்துக்கிறேன். ஒழுங்கா வேலைக்கு போய் பாத்துக்கிறேன்.
சுதாகர் அப்படி சொன்னோன்னா கான்ஸ்டபிள் அங்கிருந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் ஹாசினி அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு துணி கடை வச்சு கொடுத்தா. அதை சுதாகர் பார்த்துக்கிட்டாரு. அன்னிலிருந்து அவரு வெண்ணிலாவை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு.